ஓடாத வண்டின்னு ஏதாவது பேர் சொன்னாங்களா? ஓடாத வண்டி யார சொன்னாங்கன்னு அவங்க கேட்டீங்கன்னா அவங்க விளக்கம் கொடுக்க போறாங்க. நீங்க கேட்க மாட்டீங்க. அவங்க கிட்ட அது ஓடாத வண்டி எந்த வண்டின்னு கேட்டா அவங்க விளக்கமா சொல்லியிருப்பாங்க. அதாவது இன்னைக்கு பேப்பர்ல 4 ஆண்டு சாதனைன்றாரு, 4 ஆண்டு வேதனை வேதனை பஸ் ஸ்டாண்ட் திறந்துருக்குறாங்க.
சோதனை சோதனை வேதனை.
இந்த திடல்ல இருக்கிற வசதி கூட அதுல இல்ல.
திமுக அவங்களை ஓடாத வண்டின்னு சொல்லியிருக்காங்க. உங்க கூட்டத்திலே பேசியிருக்காங்க, ஓடாத வண்டி மீது நாங்கள் மீண்டும் சவாரி செய்ய விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய போராட்டங்கள் திமுக கூட நீங்க இல்ல, திடீர்னு நாங்க ஒன்னா பண்றோம், நாங்க திருப்பி ஒன்னா சேர்றோம் அப்படின்னு தேர்தலுக்காக.
அதாவது நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஓடாத வண்டின்னு ஏதாவது பேர் சொன்னாங்களா?
ஓடாத வண்டிக்கு கூட்டணிக்கு ஓடாத வண்டி இருக்கிற ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்
அதாவது கூட்டணியில இருக்கு. அதாவது ஓடாத வண்டி யார சொன்னாங்கன்னு அவங்க கேட்டீங்கன்னா அவங்க விளக்கம் கொடுக்க போறாங்க. நீங்க கேட்க மாட்டீங்க. அவங்க கிட்ட அது ஓடாத வண்டி எந்த வண்டின்னு கேட்டா அவங்க விளக்கமா சொல்லியிருப்பாங்க.
இல்ல சார், அவங்க தெளிவா தான் சொன்னாங்க. காங்கிரஸ் வார்த்தையை அவங்க பயன்படுத்திருக்காங்க.
காங்கிரஸ் பயன்படுத்தவே இல்லை. இதோ இருக்காங்களே, ஏன் பயன்படுத்தலையே? ஓடாத வண்டின்னு அவங்க வந்து காங்கிரஸை பயன்படுத்தல, அவங்க தெளிவா சொல்லியிருக்காரு.
பயன்படுத்தல. அதுக்கப்புறம் ஒரு பேட்டியில தெளிவா சொல்லிட்டாரு, நான் காங்கிரஸ் சொல்லலன்னு சொல்ல தமிழ் ஹிந்துல வந்திருக்கு கிளியரா ஒரு பேட்டி.
அதனால
புதுச்சேரி இந்திய கூட்டணி யார் தலைமை? திமுகவா காங்கிரஸா?
மக்கள் தான் தலைமை.
உங்க கூட்டணி யார் தலைமை?
மக்களுடைய எதிர்பார்ப்பு தான் தலைமை.
இப்போ 1 மணிக்கு கவர்னரை சந்திக்கிறோம் இந்தியா கூட்டணி சார்பாக. இந்த என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசாங்கம் 4 ஆண்டு காலத்துல எதுவுமே செய்யல. இந்த அரசாங்கம் மீது ஒரு குற்றப்பத்திரிகை மாதிரி, சார்ஜ் ஷீட் மாதிரி ஃப்ரேம் பண்ணிக்கிறோம். என்னென்ன பிரச்சனை? முதல்ல ஊழல், மிக வரலாறு காணாத ஊழல் இங்க நடக்குது. இதெல்லாம் பட்டியலிட்டு இருக்குது. 1 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. இந்தியா கூட்டணி சார்பாக இந்த அரசாங்கத்தின் மீது எழுப்பப்படுற சார்ஜ் ஷீட் அவர்கிட்ட கொடுத்துட்டு வெளியிலே ஒரு பிரஸ் மீட் இருக்குது. தயவு செய்து நீங்களும் அது கொஞ்சம் கலந்துக்கணும். அது கொஞ்சம் ஹைலைட்.
அப்பயே உங்க டவுட்லாம் கேட்டு
இங்க தலைவர்
அதாவது இன்னைக்கு பேப்பர்ல 4 ஆண்டு சாதனைன்றாரு, 4 ஆண்டு வேதனை வேதனை.
சோதனை சோதனை வேதனை.
மறுக்க முடியாது சார். ஏன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டினதையோ, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இது பண்றதையோ, ஒரு உள்கட்டமைப்பு மேம்படுத்துறதையோ எப்படி நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும்?
இல்ல, 3 பேர் ரிப்பன் தான் பேசுங்க.
நீங்க செய்யாத விஷயங்களை அவங்க செஞ்சோம்னு சொல்றாங்க. அது எப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல
சார், நல்லா இந்த பஸ் ஸ்டாண்டை ரீமேக் பண்ணிடுறாரு.
அதாவது அதாவது புது பஸ் ஸ்டாண்ட் திறந்துருக்குறாங்க. இந்த திடல்ல இருக்கிற வசதி கூட அதுல இல்ல.
என்னென்ன வசதி இல்லை சார்? ஏன்னா நாங்களும் பாக்குறோம், கழிப்பறை கட்டியிருக்காங்க, ஒரு அடிப்படை வசதிகள்
பஸ் எல்லாம் நீங்க ஒண்ணு ஸ்டாண்டு பஸ் ஓட்டுனாங்கல்ல,
அதாவது நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
அரசியலுக்காக சில விஷயங்கள் இல்லைன்னு
அதாவது நான் இதை சொல்லல, அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன்.
நீ ஏன் கேட்ட?
வெளியூர்ல இருந்து வர்றவங்க தமிழ் தெரியாதவங்களுக்கு ஆங்கிலத்துல எந்த விதமான நோட்டீஸும் இல்லை. ஒரு உதாரணம்,
ஆங்கிலத்துல சார், தமிழ்நாட்டுல வேற மொழியை திணிக்கிறாங்கன்றீங்க, அப்படி வைக்கலைன்னா வைக்கலங்கிறீங்க.
அதாவது அப்படி இல்லை, ஆங்கிலமும் தமிழும் இருக்கணும். எப்படி ஆங்கிலமும் தமிழும் இருக்கிறது தான் பழக்கம்.
சரி, பொதுவா இந்தியா கூட்டணி சார் பெரிய ஒரு போராட்டங்களுக்கு நீங்க இணையிறது மாதிரி உள்ளூர்ல இருக்கிற மக்கள் பிரச்சனைகளுக்கு வந்து இணைஞ்சு பெரிய அளவுக்கு இப்ப சமீப காலமா இந்தியா கூட்டணி எந்த போராட்டமே நடத்தல, என்ன பிரச்சனை சார்?
ஆனா அங்க ஆங்கிலம் அதான் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. போராட்டம் நடத்துறோம் இல்லையா, இணைந்து பண்றோமா இல்லையான்றது அது அடுத்தது. அதாவது அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்தந்த பிரச்சனைகளை அப்பப்பொழுது எடுத்து கூறுவதுதான் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு. நம்ம வந்து அவசரமானா எல்லாத்தையும் நம்ம ஒன்னா இணைக்கிறது கஷ்டம், அந்த டைம் இருக்காது. வந்து இது தேசிய அளவில் நடக்குது, எல்லாரும் கூடி பேசுறோம், செய்யறோம். இது ஒரு அமைப்பு. இப்ப ஒரு சின்ன ஒரு போராட்டம் அந்த இடத்துல மக்களுடைய அரசாங்கத்தினுடைய கவனத்தை, மக்களுடைய கவனத்தை, அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டியது கட்டாயம். அந்த கட்டாயத்தில் நடத்தப்படுகின்ற போராட்டங்கள் அந்தந்த பகுதியில அந்தந்த கட்சிகள் நடத்தக்கூடிய போராட்டம் சொல்லுவோம். இதுல வந்து இதனால ஒத்துமை இல்லை, இதனால தனியா போயிட்டாங்க அப்படிலாம் கிடையாது.